Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்குன்னு பிரத்யேகமாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாமே இன்னைக்கு என்ன அமைதுங்கிறத நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக பொதுவான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்க மொபைல் தேடி சுட சுட வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக தான் இருக்குங்க. ஸோ ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 31ஆம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ராசி இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. 5 குடையவன் 12ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர ராசியில் ராகு பகவானும் மூன்றாம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ கிரக அமைப்புகள் நமக்கு மீனராசி என்பர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல வேலையில இன்றைய தினம் உங்களுக்கான நல்ல செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்லும் இடம் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை, செல்வாக்கான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நிறைய புகழ் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள். உங்களுடைய முந்தைய செயல்பாடுகள் காரணமாகவும் இப்போதைய நல்ல ஒரு நடத்தை காரணமாகவும் செயல்பாடுகள் காரணமாகவும் உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய செல்வாக்கான கெத்தான ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு பண வரவுகள் இன்னைக்கு தாராளமாக இருக்குங்க. எதிர்பாராத நிறைய பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு பயணங்களையும் மேற்கொள்வதற்கு முன்னாடி ஒரு திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. பண வரவுகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து செலவுகளிலும் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. எந்த வகையில் வந்து நீங்கள் செலவுகளை மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் வந்து செலவுகள் செய்யாமல் இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளுக்கான நல்ல ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டு முடிந்த அளவுக்கு தேவையில்லாத செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி அந்த தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பணம் வரக்கூடிய இந்த வேலையில நீங்கள் இப்பொழுது அணை போடணுங்க. அதாவது சேமிப்பு உருவாக்கி கொள்ளணும், செலவு பண்ணக்கூடாது. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம்.
ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் காரணமாக அந்த அலைச்சலுக்கு நல்ல ஒர்த்தாக இருக்கும் நண்பர்களே. சந்தோஷமாக நல்ல லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்துல இன்றைய தினம் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். இது வரைக்கும் உங்க செயல்பாடுகளில் சில கட்டுப்பாடுகள் இருந்திருக்கலாங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய முடியுங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க செயல்பாடுகளை சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். அதனால உங்க வியாபார ரீதியாகவும் சரி, அலுவலக பணிகள் ரீதியாகவும் சரி, நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்யலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அதிகமான வெற்றிகளை உங்களுக்கு ஈட்டி தர காத்திருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். நல்ல கெத்து புகழ் கொடுங்க. ஏன்னா வெற்றிகள் கிடைக்கும் போது அதிகமான பாராட்டுகளும் புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ எல்லாமே பேஸ்டு ஆன் உங்களுடைய முயற்சிகள் காரணமாக தான். ஸோ நீங்க முயற்சி பண்ணுங்க, நிறைய முயற்சிகள் பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும். உங்களுக்கும் நல்ல ஒரு ஃப்ரீடம் இன்னைக்கு கிடைக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மறைமுகமாக என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தடைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நீக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை உங்களால் ஈஸியாக உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்கள், தடைகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். புதிய புதிய நபர்கள் கூட பழகும்போது நீங்க எந்தெந்த நபர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத ஒரு தரம் பிரித்து நண்பர்களுடைய தன்மைகளை பொறுத்து நீங்க பழகுவது நல்லதுங்க. கொஞ்சம் நீங்க அதுல நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். நிறைய பாராட்டுகள், நல்ல புகழை நீங்கள் அடைவதற்கு உங்களது நண்பர்களும் ஒரு காரணமாக அமையலாம். எனவே இந்த தினம் நீங்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வேலைக்கு நடுவில் அவ்வப்போது நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கணுங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் உங்கள் வேலைகளை சரியான திட்டமிடலை மேற்கொண்டு அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுவதற்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து நைட் லேட்டாக வந்து வீட்டுக்கு போகிறதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு இன்றைய தினம் அற்புதமான நல்ல பரிசுகள் நிறைந்த நாளாக இன்றைக்கு அமைத்தர காத்திருக்குங்க. உங்க காதலர் உங்களுக்கு அற்புதமான சிறந்த பரிசினை ஒன்றை அளிக்கப் போகிறார். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஸோ காதல் வாழ்க்கையில நீங்களும் வந்து உங்க காதலருக்கு பரிசுகள் தரலாம். பரிசுகளை பரிமாறிக்கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் சில நண்பர்கள் உங்ககிட்ட கடன் கேட்கறாங்க அப்படின்னா நீங்க யாருக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்றத யோசிச்சு நிதானித்து செயல்படுத்தி கடன் கொடுக்கணுங்க. ஏன்னா சில நண்பர்கள் வந்து உங்க கடன்களை வந்து திருப்பி தர மாட்டாங்க. உங்க குழந்தைகள் மூலமாக சில ஆச்சரியமான செய்திகள், சில த்ரில்லான செய்திகள் இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சர்ப்ரைஸ் இன்னைக்கு காத்திருக்கிறது. நீங்க டைமிங்ல உங்க வேலைகளை முடிங்க. இன்றைய தினம் அவ்வப்போது ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். அற்புதமான ஒரு நாள். உங்க வீட்டுல வந்து உங்களுக்காக சில பேர் காத்திருக்காங்கிறத ஞாபகம் வச்சு செயல்படுங்க. அப்பதான் சீக்கிரமா நீங்க வந்து வீட்டுக்கு போக முடியும். லேட்டு ஆகக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ளாமல் நீங்க வந்து உங்க பணிகளை சரியான நேரத்துல முடிச்சுட்டு தாமதம் இல்லாமல் உங்க வீட்டுக்கு போறது நல்லது நண்பர்களே. உங்களது இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா காதல் முத்தங்கள், அன்பான அணைப்பு, குதூகலமான ஒரு இல்லற வாழ்க்கையாகவே இன்றைய உங்களுக்கு காத்திருக்கிறது. அதை நீ அனுபவிக்க உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அதுக்காக நீங்க உங்க வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு வீட்டுக்கு போறது நல்லதுங்க. வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்னைக்கு முடிவுக்கு வரதுனால நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் இதெல்லாம் நம்ம செய்ய முடியும், இந்த இதை இவர் செய்து தருவார் அப்படின்னு சொல்லிட்டு யாரையா நம்புவீங்க. புதிய புதிய நபர்களை நம்பி சில காரியங்களை ஒப்படைப்பீங்க. அது உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ உங்க நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் நண்பர்கள் நடந்து கொள்வாங்க. சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க செலவான சேமிப்புகள் எல்லாம் மீண்டும் உங்களால் இப்பொழுது பில்டப் பண்ண முடியுங்க. சேமிப்பை வந்து நீங்க மீண்டும் ஈடுகட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். பிரச்சனைகள் தீரும். பெண்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லதுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிந்த அளவு குடும்பத்தோடு போயிட்டு வர்றது நல்லதுங்க. இன்னைக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. பணத்தை வந்து செலவு பண்றதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுங்க. செல்வாக்கு புகழ் கூடும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலர் பயன்படுத்துங்க. லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. இருந்தாலும் பயணங்கள் செய்யும்போது செலவுகளை ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது முக்கியங்க. செலவுகள் அதிகமாக செய்யக்கூடாது. கொஞ்சம் கவனமாக நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது நல்லதுங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளும் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஃப்ரீடமாக உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் என்னங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. ஆனால் நல்ல லாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் சுதந்திரம் கூடக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாம் கூடக்கூடிய வகையில் உங்கள் காரியங்களை சிறப்பாக முடிப்பீங்க. நீங்கள் டைமுக்கு ஒர்க் பண்ணி நீங்கள் எல்லா வேலையிலும் நேரத்துக்கு முடிக்கிறது நல்லதுங்க. நேர மேலாண்மையுடன் செயல்படுங்க. அவ்வப்போது ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் புதிய நபர்களுடன் பழகும்போது யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு புதிய நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தன்மைகளை அறிந்து புதிய நபர்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு நடப்பது நல்லதுங்க. நண்பர்களை நம்பி அல்லது புதிய நபர்களை நம்பி ஒப்படைத்த சில காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள், கெத்தான செல்வாக்கான புகழ் கூடக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.